ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் திக்கற்ற திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவர். அவரெந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம். எல்லாரும் சொல்லுங்க, ஜீவிய காலமெல்லாம் ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வானவர் கிறிஸ்தேசு வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோம். வருகையில் அவரோடு இணைந்து என்றோம், வருகையில் அவரோடு இணைந்து என்றோம் வணங்குவோம் வாழ்த்துவோம் போற்றிடுவோம். வணங்குவோம் வாழ்த்துவோம் போற்றிடுவோம். அவர் இந்த எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பலமுள்ள கோட்டையுமா ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் பல் யான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் இந்த சங்கீதமானவர். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே, நீரே ஆராதனைக்குரியவரப்பா, நீரே துதிக்கப்படத்தக்கவரப்பா, நீரே எங்களை பலப்படுத்துகிறவரப்பா. இந்த நாளில் உம்மை ஆராதிப்பதற்கும் உம்மை துதிப்பதற்கும் உம்முடைய சமூகத்தில் வருவதற்கும் எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்த பலத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் காத்தீரே. எல்லாரும் நன்றியோடு சொல்லுவோம்.
நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. எங்களுக்கு புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் இயேசு ராஜா, துதிக்கிறோம் நாதா உமக்கே. எல்லாரும் சொல்லுங்க நன்றி தா இயேசுவே, துதிக்கிறோம் நாதா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கே நன்றி இயேசு ராஜா. எல்லாரும் சொல்லுங்க நன்றி இயேசு ராஜா. ஆபத்திலே காத்தீரே, ஆபத்திலே எங்களை பாதுகாத்தீரே, நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. எங்க வாழ்க்கையில அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம். ஆமென். Thank you Jesus. துதிக்கிறோம் உமக்கே நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கே நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு. ஆமென். நன்றி இயேசு ராஜா. எல்லாரும் சொல்லுவோம் நன்றி இயேசு ராஜா, உமக்கே நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா, அடைக்கலமே கேடயமே, அன்பே என், அன்பே என் ஆறுதலே நன்றி அப்பா, அன்பேன் என் ஆறுதலே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கே நன்றி என்று சொல்லுகிறோம். Thank you Jesus. நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கே நன்றி இயேசு, நன்றி இயேசு, ஓ நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு. ஆமென். பரலோகத்தின் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீ செய்த நன்மைகளுக்காக, உம்முடைய பாதுகாப்பிற்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக. ஆமென். நன்றி ஆண்டவரே.